வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய உலோக காலத்தை பத்தி பார்க்கலாம். இந்த பதிவுல பெருங்கற்காலம்னா என்ன, அதை உலோக காலம்னு எதனால சொல்றாங்க, உலோக காலத்துல வாழ்ந்த மக்களுடைய வாழ்வியல் முறைகள் எப்படி இருந்துச்சு, அதற்கான சான்றுகள் எங்கெல்லாம் காணப்படுகின்றன, இது எல்லாத்தையுமே இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் ரெண்டையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நான் தமிழ் நதி. பெருங்கற்காலம். பெரிய கற்களை கொண்டு மக்கள் தங்கள் தேவைகளுக்காக அமைப்புகளை உருவாக்கிய காலப்பகுதியை தான் பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்றோம். இத பெருங்கற்குவை காலம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. ஏற்கனவே புதிய கற்காலம் பத்தி பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவுல மக்கள் குழுக்களாக வாழ தொடங்கினார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்க மக்கள் குழுக்களாக வாழ்ந்து வந்த நிலை மாறி குடும்பமாக வாழ தொடங்கினர். உறவு நிலைகள்ல நெருக்கம் ஏற்பட்டதுனால இறந்தவர்களை புதைத்து அந்த இடத்துல நினைவு சின்னங்களையும் அமைக்கிறாங்க. அந்த நினைவு சின்னங்கள் மக்கள் வாழக்கூடிய இடத்தை பொறுத்து வேறுபட்டும் அமைந்துள்ளன. பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய உலோக காலத்தை மூன்று வகையா பிரிக்கிறதுண்டு ஆய்வாளர்கள். ஒன்று செம்பு காலம், ரெண்டாவது வெண்கல காலம், மூன்றாவது இரும்பு காலம் அப்படின்னு சொல்லி. இந்திய ஆய்வுல சொல்றது போல வட இந்தியாவுல புதிய கற்காலத்துக்கு பிறகு செம்பு காலமும் வெண்கல காலமும் தோன்றியுள்ளது. ஆனா தென்னிந்தியாவுல புதிய கற்காலத்துக்கு அப்புறமா இரும்பு கால நாகரிகம் தான் தோன்றியது அப்படின்னு சொல்றாங்க. புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடங்கள்ல கிடைக்கக்கூடிய புதிய கற்கால கருவிகளோட இரும்பு கருவிகளும் சில கிடைத்துள்ளன. பழைய கற்கால மக்கள் படிப்படியாக வளர்ச்சி பெற்று புதிய கற்கால மக்களா மாறின மாதிரிதான் புதிய கற்கால மக்களும் படிப்படியாக வளர்ச்சி பெற்று இரும்போட பயனை அறிந்து இரும்பு கால மக்களாக மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஆய்வாளர்களுடைய கருத்தா இருக்குது. இந்த மக்கள் கற்கருவிகளை விட இரும்பு கருவிகள் சிறந்தது அப்படிங்கிறது தங்களுடைய அனுபவத்தின் மூலமா அறிஞ்சிருக்கலாம். இதனால தாங்கள் பயன்படுத்தி வந்த கற்கருவிகளை குறைத்து இரும்பு கருவிகளை அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் பொன், வெள்ளி, செம்பு ஆகிய உலோகங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது ஆய்வாளர்களுடைய கருத்து. இரும்பு காலத்துல மக்களுடைய வாழ்வியல் முறைகள்ல முக்கியமான ஒன்று பெருங்கல் சின்னங்கள் இல்லைன்னா ஈம சின்னங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இறந்தவர்களை புதைக்கக்கூடிய முறை. இறந்தவர்களையோ இல்லைன்னா அவர்களது எலும்புகளையோ புதைத்த இடத்தில் பெரிய கற்களை கொண்டு எடுக்கப்பட்ட அமைப்பை தான் நாம பெருங்கல் சின்னங்கள் அல்லனா ஈம சின்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த ஈம சின்னங்கள் பல முறைகள்ல அமைக்கப்பட்டிருக்கு. என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். கல் திட்டை.
இவை தரைக்கு மேலே அமைக்கப்பட்ட கல்லறைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய பெரிய கற்களை நான்கு புறமா நிறுத்தி சதுரமாகவோ இல்லைன்னா நீள் சதுரமாகவோ ஒரு அறை வடிவில அமைக்கப்படுது. இந்த அறையோட அடிப்பகுதி கல்லால நிரப்பப்பட்டு அதுல ஈம பொருட்கள் அனைத்தையும் போடப்பட்டு மேல் பகுதியில ஒரு பட்டை கல்லை கொண்டு மூடப்படுகிறது. இதற்கு மேல கூழாங்கற்களை கொண்டோ இல்லைன்னா சல்லி கற்களை கொண்டோ இந்த இடம் மறைக்கப்படக்கூடிய அளவுல நிறைக்கப்படுகிறது. ரெண்டாவதா கல் பதுக்கை. கல் திட்டைங்கிறது தரைக்கு மேலே அமைக்கப்பட்ட கல்லறைகள்னு சொல்லும். இந்த கல் பதுக்கைங்கிறது தரைக்கு கீழே அமைக்கப்படக்கூடிய ஒன்று. அதாவது தரையை தோண்டி நிலத்திற்கு அடியில உருவாக்கப்பட்டது. கல் பதுக்கைக்கு பட்டையான கற்கள் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. இந்த பட்டையான கற்கள் அந்த தரை பகுதிக்கு கீழே இறக்கப்பட்டு நிறுத்தப்பட்டு உள்ளன. அதற்கு கீழே கற்களால நிரப்பப்பட்டு ஈம பொருட்கள் எல்லாத்தையுமே அதனுள்ள போட்டு ஒரு கற்பலகை கொண்டு மேல் பகுதி மூடப்பட்டுள்ளது. இந்த மேல் பகுதிக்கு மேல கூழாங்கற்கள் நிரப்பப்பட்டு ஒரு மேடு அமைப்புல உருவாக்கப்படுது. இதை தான் கல் பதுக்கை அப்படின்னு சொல்றோம். மூன்றாவதா மண் குலை. மண்ணால் செய்யப்பட்ட தாளியில ஈம பொருட்கள் எல்லாத்தையுமே போட்டு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு மூடி கொண்டு அந்த தாளி மூடப்பட்டுள்ளது. இத குழி வெட்டப்பட்டு அதுல இறக்கி அதை மூடினதுக்கு அப்புறமா மேல் பகுதி மண்ணை வைத்து குத்தாக குவித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்புக்கு பேரு மண் குலை இல்லைன்னா மண் குத்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா கல் வரிசை. ஈம பொருட்கள் புதைக்கப்பட்ட இடத்தின் மீது ஒரு பெரிய கல்லை செங்குத்தாக நிக்க வைக்கிறது. சில இடங்கள்ல ஒரு கல்லுக்கு பதிலா நிறைய கற்களும் செங்குத்தாக நிற்க வைக்கப்பட்டுள்ளன. அடுத்ததான் தொப்பிக்கல். ஈமக்குழியோட மேல் பகுதியில 4 கற்களை சாய்வா வைத்து ஒரு கூம்பு அமைப்புல உருவாக்குறாங்க. அந்த பகுதிக்கு மேல ஒரு வட்ட வடிவிலான கல்லை எடுத்து மேல வைக்கிறாங்க. இது பாக்குறதுக்கு ஒரு காளானுடைய அமைப்பு மாதிரி இருக்கும். இதை தான் தொப்பிக்கல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததான் குடைக்கல். ஈமக்குழியோட மேல் பகுதியில இந்த குடைக்கல் போன்ற அமைப்பு உருவாக்கப்படும். ஏற்கனவே பார்த்த மாதிரி தொப்பிக்கல் மாதிரியான அமைப்பு தான் இது. ஆனா தொப்பிக்கல்ல கற்களை பயன்படுத்துறாங்க. இதுல மண்ணாலேயே அதே மாதிரி செய்து அந்த மண்ணுடைய மேல் பகுதியில மட்டும் வட்ட வடிவ கல்லை வைக்கிறாங்க. இத குடைக்கல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் குடைவரை தாழ்வரைகள். ஒரு பாறைய தாழ்வான இடத்துல குடைந்து அறைகளை போன்று அதுல உருவாக்கி அதுல வசி பலகை இல்லைன்னா முக்காலி போன்ற அமைப்புல உருவாக்குறாங்க. அதுல ஈம பொருட்களை உள்ள வைத்து ஒரு கற்பலகை கொண்டு அந்த பகுதி மூடப்படுகிறது. இதை தான் குடைவரை தாழ்வரைகள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஈம சின்னங்களா இரும்பு கற்கால மக்கள் பல வகைகள்ல அமைத்திருக்கிறாங்க.
இப்போ பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பெருங்கற் சின்னங்களை குரங்கு பட்டடை, வாலியார் வீடு, குறும்பன் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்களால அழைச்சிருக்கிறாங்க. கோவை மாவட்டத்துல இருக்கக்கூடிய பல்லடம் பகுதியில பெருங்கல் புதைவு இருந்ததுக்கான சான்றுகள் கிடைத்துள்ளனன்னு சொல்றாங்க. அது போக சானூர், அமிர்தமங்கலம், சங்கமேடு, திருக்காம்புலியூர், அழகரை போன்ற இடங்கள்லையும் இரும்பு கால மக்கள் பயன்படுத்திய முறைகள் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சேர்வராயன் மலைப்பகுதியில இரும்பு கால கருவிகள் பல கிடைத்துள்ளன. கோடரிகள், அரிவாள்கள், கூர்மையான வாள்கள், ஈட்டி முனைகள் போன்ற பொருட்கள் இந்த மலைப்பகுதியில கிடைத்துள்ளன. கல்குலை, கல் திட்டை இந்த மாதிரியான ஈம சின்னங்களுடைய அமைப்பு மொய்யாறு, பவானி, நொய்யல் போன்ற ஆற்று பள்ளத்தாக்கு பகுதிகளில் அதிகமாக காணப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. கோவையை சுற்றியுள்ள பகுதிகளில் தொப்பிகள் போன்ற அமைப்புடைய ஈம சின்னங்கள் காணப்படுகின்றன. ஆதிச்சநல்லூர்ல கிடைத்த தாலிகளை வேல்கள், நாய், கோழி உருவங்கள், இரும்பு கொடி போன்றவையும் கிடைத்துள்ளன. மதுரையை சுற்றிய பகுதிகளிலையும் தஞ்சை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலையும் தாலிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குற்றாலத்தில் கல் குலைகள் போன்ற அமைப்புடைய ஈம சின்னங்கள் காணப்படுகின்றன. கற்காலமும் இரும்பு காலமும் ஓரளவுக்கு ஒன்றியுள்ளது அப்படின்னும் இரும்பு கால மக்கள் கற்களையும் பயன்படுத்தி வந்தாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய ஈம சின்னங்கள் வாயிலாகவும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. பெருங்கற்காலம்னா என்ன, உலோக காலம்னு எதை சொல்றாங்க, இதுல இரும்பு காலம் எப்படி இருக்கு, இரும்பு காலத்துல மக்கள் என்ன முறைகளை கையாண்டிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த பதிவுல பார்த்தோம். நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் ரெண்டையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.